இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள். நீங்களும் நானும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இருளில் இருக்கும் பொழுது பயமா இருக்கும். ஏன்னா இருளின் அதிபதி சாத்தானும் அவன் பின்வரும் மக்களும் அவன் தொண்டர்களும். வெளிச்சத்தின் அதிபதி Jesus Christ. அவர்தான் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். எனவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு வசனங்களை பார்க்கும் பொழுது சற்று கடினமாயிருக்கிறார், படிப்பதற்கே கடினமாயிருக்கிறார். இருப்பினும் ஆண்டவர் இந்த வசனங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிற காரணத்தினாலே அவைகளை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். முடிவிலே உன் மாம்சம் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து. எல்லோரும் இருளின் பிள்ளைகளாய் இருந்து இருளிலே வாழ்ந்து கொண்டே இருப்பார்களாம். முடிவிலே மாம்சமும் சரீரமும் உரு வழியும். இந்த உருவம் இருக்கு பார்த்தீங்களா? எந்த உருவம் நம்ம அழகா இருக்குன்னு நினைக்கிறோமோ அந்த உருவம் அழிந்து போகும். அழியும் பொழுது நீ துக்கிப்பாய். உருவம் தான் அழியுது, நம்ம எப்படி துக்கிப்போம்னு நினைக்கிறோமா? நம்ம ஆத்துமா துக்கத்தில் இருக்கும். அடுத்த வசனம் பாருங்க. ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணியதே என்று சொல்லுகிறார். நிறைய பேர் போதகத்தை வெறுக்கிறாங்க. என்ன டெய்லி மெசேஜ் கேட்கிறாரு, வேலை இல்லை, அவருக்கு வேலை இல்லை, உடம்பு சரியில்லாமல் நல்லா காப்பாற்றப்பட்டு பிரசங்கம் பண்ணிட்டு அவருக்கு வேலை இல்லை. ஸோ போதகத்தை வெறுக்கிறார்கள். கடிந்து கொள்ளுதலை மனம் அலட்சியம் பண்ணாதே என்று சொல்லுகிறார். சிலரை நாம் கடிந்து கொள்ளுவோம், அலட்சியம் செய்வார்கள். அவருக்கு என்ன தெரியும், என் குடும்ப விஷயத்தில் தலையிட அவர் யார், இப்படியெல்லாம் பேசுவாங்க. இயேசுவையும் அப்படிதான் பேசினார்கள். இவன் யார்? தச்சனின் மகன் அல்லவா, இவன் தாய் மரியாள் அல்லவா என்று இயேசுவையும் ஏளனம் செய்த கூட்டம்தான் இது.
ஆண்டவர் வருத்தத்தோடு சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, அடுத்த வசனம், என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களை என செவி சாயாமல் போனேன். போதிக்கிறவங்க சொல்ல கேட்கவே இல்லை, அவங்களுக்கு செவி சாய்க்கவே இல்லை. அதனால தான் இந்த உரு வழியும் பொழுது துக்கிக்கிறார்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அடுத்து, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானேன் என்று முறையிடுவாய். சபையில சர்ச்சில் சண்டை போடுவாங்க, இருக்கிற சங்கங்களில சண்டை போடுவாங்க. அவங்க வேலையே சண்டை போடுற வேலை தான். சண்டை போட்டு அவங்க இருக்காங்கன்றதை அவங்க காண்பிப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லார் கண்ணிலையும் படணுமா. எல்லா சங்கத்திலையும் இருப்பாங்க, சர்ச்சில் உள்ள அத்தனை சங்கத்திலையும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியணுமா. ஆண்டவர் சொல்றார், உன் உரு அழியும் பொழுது நீ துக்கித்து போவாய். ஏன்னா என் வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, என் போதகத்திற்கு செவி கொடுக்கவில்லை, என்னுடைய வார்த்தை எடுத்துரைத்த என்னுடைய வேலைக்காரர்களுக்கு நீ செவி கொடுக்கவில்லை. எபேசியர் ஐந்து எட்டு இவ்வாறு சொல்கிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரத்தில் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளையாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்க இயேசுவுக்குள்ள வருவதற்கு முன்பாக அந்தகாரத்தின் பிள்ளையாய், இருளின் பிள்ளையாய் இருந்தீர்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக உங்க வாழ்க்கையில ரட்சிப்புன்னா கிடையவே கிடையாது, செத்தா பரலோகம் கிடையவே கிடையாது. ஆனா இயேசுவுக்குள்ள வந்த பிறகு இவையெல்லாம் உங்களுக்கு கேரண்டியா கொடுக்கப்படுகிறது. ஏன்னா இயேசுவின் ரத்தம் உங்களை சுத்திகரிப்பு செய்திருக்கிறது. எனவே ஆண்டவர் என்ன சொல்றார்? வெளிச்சத்தின் பிள்ளையாய் நடந்து கொள்ளுங்கள். இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்ட பின்பு இருளின் பிள்ளையாய் இருக்கக்கூடாது, வெளிச்சத்தின் பிள்ளையாய் நடந்து கொள்ளுங்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது இயேசு ஜனங்களை நோக்கி, இயேசு சொன்ன வார்த்தை ஜனங்களை நோக்கி, உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுங்கள், இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பாய். பார்த்தீங்களா? அவர் ஒளியா இருக்காரு, அவரை பின்பற்ற சொல்றாரு. அவரை பின்பற்றுனா நாம இருளில இருக்க மாட்டோம், ஜீவ ஒளியை அடைந்திருப்போம் என்று இயேசு தாமே உங்களுக்கு வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார்.
அடுத்து அப்போஸ்தலர் புத்தகத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இயேசுவை நம்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் போதகத்தை கேட்டு எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் இயேசுவையே ஏற்றுக்கொண்டு இயேசுவின் வழியிலே நடப்பேன் என்று ஒப்பு கொடுக்கிறவர்கள் இருளை விட்டு ஒளியிலே வருகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். இயேசு ஒளியாய் இருக்கார், நீங்களும் அவருடைய ஒளியிலே நடந்தால், இயேசுவின் வார்த்தையின்படி நடந்தால், இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தால், இயேசுவின் சொல்லை கேட்டால், இயேசுவின் போதகத்தை கேட்டால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். சில ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணுங்க பிரதர்னு சொல்லும் பொழுது அவர்கள் கையை பிடித்து ஐக்கியமாய் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செயல்படுத்துவார். அங்கே ஒளியானவர் உங்கள் உடம்பிலே பிரவேசிப்பார். சில அருள் வாக்கு உரைக்கப்படும். நீதியின் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நீதி கிடைக்கும். செடிக்கு தண்ணி ஊத்துனா அந்த தண்ணீர் எவ்வளவு ஊத்தினாலும் வேர் தனக்கு வேண்டிய தண்ணீரை எடுத்துக்கொள்ளும். அதே போல உங்களுக்கு புரியுதோ புரியலையோ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருப்பீர்களே ஆனால் உங்கள் ஆத்மா அதற்கு வேண்டிய வசனங்களை அப்படியே வேரானது நீரை எடுத்துக்கொள்வதைப் போல உங்கள் ஆத்மா வசனத்தை எடுத்துக்கொள்ளும். ஒளி உங்களோடு இருக்குமே ஆனால் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கணும்னா ஆண்டவரிடத்தில் விசுவாசமா இருக்கணும். ஒளியின் பிள்ளைகளா இருக்கணும்னு சொன்னா ஒளியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு விளக்கை பார்த்துக்கிட்டே இருந்து கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு, நீங்க பார்த்த விளக்கு மூடின கண்களிலே தெரியும். அதே போல இயேசுவை பார்த்து இயேசுவின் வசனங்களை பார்த்து பார்த்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் அந்த இயேசுவின் வசனம் உங்கள் கண்களிலே என் கண்களிலே தெரியும் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. கொலோசியருக்கு எழுதின புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, இருளில் அந்தகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினார். இயேசு உங்களையும் என்னையும் இருளின் அதிகாரம், சாத்தானின் அதிகாரம், அந்த அதிகாரத்தில் தான் நீங்களும் நானும் ஞானஸ்தானத்திற்கு முன்பாக, கிறிஸ்துவுக்கு உள்ளாக வருவதற்கு முன்பாக இருந்தோம். அந்த இருளின் பிள்ளைகளாய் இருந்த உங்களையும் என்னையும் தேவன் ஞானஸ்தானம் என்கின்ற கிறிஸ்துவினுடைய அந்த ஆசீர்வாத நிகழ்வின் மூலம் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கி அன்பின் குமாரன் இயேசு அவருடைய ராஜ்யத்திற்குள்ளாக உங்களையும் என்னையும் உட்படுத்தினார் என்று கொலோசியர் ஒன்று பதிமூன்று சொல்கிறார். இந்த இயேசுவினுடைய அன்பின் ராஜ்யத்திற்குள், இந்த ஒளியா இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கப்பட்ட நீங்களும் நானும் பாவம் செய்வோம் செய்யும் பொழுது எல்லாம் அவரை விட்டு விலகி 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 போய்கொண்டே இருக்கிறோம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இரவும் பகலுமாக என்னுடைய வேதத்திலே பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் ஆண்டவருடைய வேதத்துல நீங்க பிரியமா இருந்து தியானித்து கொண்டே இருப்பீங்கன்னா நீங்க பாக்கியவான். ஏன்னா ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறீங்க. எனவே நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வெளியே வாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்று பதிமூன்று இவ்வாறு சொல்கிறது, உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். நீங்க ஆண்டவரை பார்த்து வருவீங்கன்னா, ஒளியின் தேவனா இருக்கிற நானே உலகின் ஒளி என்று சொன்ன தேவனை பிடித்து கொள்ள விருப்பமா இருக்கீங்கன்னா ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று உங்களுக்கு வாக்குத்தத்தம், உங்கள் கைகளை பிடித்து உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். என்று கேட்ட ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பார்த்து, நீங்க வாசித்து பார்த்து, யோசித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.